Hi friends, welcome to VenkiJp channel. நம்ம சேனலில் இதுவரை எந்த prank video போட்டதில்லை. இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு prank video. ஸோ இந்த ரிங் வந்து என் ஒய்ஃபு என் பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் கிஃப்டாக வாங்கி கொடுத்தது. இந்த ரிங்க்கு தொலைஞ்சிச்சுன்னு என் ஒய்ஃப்கிட்ட சொல்லி இப்போ ப்ராங்க் பண்ண போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மைக்கு கேமரா எல்லாத்தையும் ஒளிச்சு வைக்க போகிறோம். வாங்க. தங்கம் இங்கே இருக்கியா? நான் உன்னை எங்கெல்லாம் தேடுறேன், கிச்சன்லாம் போய் தேடுறேன், கிச்சனில் ஆளவே காணோம்.
ம்.
பார்த்தா இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
மல்லிகை ஜாமான் எழுதிட்டு இருக்கேன்டி. சாட்டர்டே சண்டேவே வாங்கியிருக்கலாம் பாப்பா, டைம் ஆயிடுச்சு.
மளிகை
ஒன்றுமே வீட்டில் இல்லை. மளிகை கடையில் வாங்கினா ரொம்ப இதாக இருக்கும். வீட்டு பக்கத்தில்.
ஆ அதான் மளிகை லிஸ்ட் எழுதிட்டு இருக்கியா?
ம்.
சரி சரி.
சொல்லு, எங்கே போயிட்டு வர?
ம்
இவ்வளோ நேரம் கழிச்சு வர? ஃபோன் பண்ண எடுத்தியா நீ?
ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்.
ம்.
ம்
சொல்லு, வேற என்ன வாங்கணும்? நீ ஜேபியில் சிக்கன் சில்லி மசாலா கேட்டியில?
ஆமாம்
என் பேர் இருந்தால் தான் உனக்கு பிடிக்குதுல்ல?
ஆமாம். ஜேபியில் அப்படியே ஃபிஷ் ஃப்ரை மசாலா போட்டுக்கோ,
1/4 கிலோ போதுமா?
1/4 கிலோ போட்டுக்கோ. அப்போ
அதெல்லாம் சக்தியில் வாங்கியாச்சு.
ஜேபிலே வாங்க, அதான் டேஸ்டாக. ஜேபிங்கிற பேர் தான் எனக்கு பிடிக்கும்,
ஜேபியில் இதுதான்டி.
அதனால தான் நான் வாங்கி.
உனக்கு பிடிச்ச சிந்தாமணி சிக்கன் செஞ்சு வச்சிருக்கேன்.
ஆ கள்ளி சொல்லவே இல்லை.
ம்.
இப்போல்லாம் வாங்கிட்டு போகிறேன்.
இதில் ஏதாவது மிஸ் பண்ணிட்டா வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், வாங்கிட்டு வா சரியா?
ஆமாம், இப்போல்லாம் வாட்ஸ்அப்பில் எங்கே மெசேஜ் அனுப்புகிறேன், வெங்காயம் வாங்கிட்டு வா, தக்காளி வாங்கிட்டு வா, கொத்தமல்லி வாங்கிட்டு வந்தா அனுப்புகிறேன்.
சின்ன வெங்காயம் இல்லடி, அங்கே பூண்டு விற்கும், அதே வாங்கிட்டு வந்துடு சரியா?
ம்
சின்ன என்ன பரிசா உட்காந்துருக்குற?
சும்மா இந்த மாதிரி பேசி ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதான்.
கிறுக்காத. எங்க மோதிரம்?
தங்கம், நானே உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேன்.
என்ன சொல்லணும்
நீ அதை எப்படி எடுப்பேன்னு எனக்கு தெரியல.
சொல்லு. சும்மா நீ பார்க்க, நீ சொல்றத பார்த்தாவே நல்லா உருட்டுற மாதிரி தான் இருக்கு.
சொல்லவா?
என்ன சொல்லு?
இப்போ நீ என்ன கேட்க வந்த?
எங்கடி மோதிரம்? எங்கடி? பாத்ரூம் போகும்போது கழட்டி வச்சியா? எங்க கழட்டி வச்ச?
இல்லை தங்கம்,
என்கிட்ட கொடுக்கல, உடனே என்கிட்ட கொடுத்தேன் கொடுத்தேன்னு சொல்லாத. எங்க?
இல்லை இதை பற்றி உங்கள்கிட்ட சொல்லலான்னு வந்தேன்டி, மறந்துட்டேன் நான் சொல்கிறதுக்கு.
என்ன என்னடி பண்ண?
தப்பு தான் அது, என் தப்பு தான்.
ஏ என்ன நடிக்கிற? என்ன பண்ண?
நான் நடிக்கல, உண்மையை தான் சொல்கிறேன், தப்பு தான்.
எங்க மோதிரம் எங்க தங்கம்?
நான் எங்கே மிஸ் பண்ணேன்னு தெரில தங்கம், மிஸ் ஆகிடுச்சு அது.
நல்லா நடி. அப்படிதானே போன டைம் சொன்னேன். அது நான் தானே எடுத்து வச்சிருந்தேன் அண்ணா. அதுக்கப்புறம் கையில போட்டு விட்டேன். அது எப்படி டைட்டா இருக்கிற மோதிரம் காணா போகும்?
எங்கே விழுந்துச்சுன்னே தெரில தங்கம், விழுந்துருச்சு அது.
ஆல்ரெடி ஒரு மோதிரத்தை நீ தொலைச்சிட்டு தான் இப்பதான் இதாயிருக்கும். இது ஆசையா உனக்கு வெங்கி ஜேபின்னு போட்டு வாங்கி கொடுத்தேன். எவ்வளவு அலைச்சல் வாங்கி தெரியுமா போட்டு கொடுத்தேன்? எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா வாங்கி கொடுத்தேன்?
சாரி, என் தப்பு தான்.
நீ நடிக்காதவங்க போய் எடுத்துருவா போ.
ஏ உண்மையை தான் தங்க சொல்கிறேன்.
பீரோல தானே வச்சிருக்கேன், நான் போய் பார்த்துட்டு வரவா?
நான் வெளியே போகும்போது இருந்துச்சு, இப்போ நான் வரும்போது இல்லைல்ல.
வெளியே போகும்போது நானும் தான் பார்த்தேன். நீ அங்கே கிச்சன்ல தேடிட்டு வந்து பீரோல வச்சுட்டு வந்திருப்ப.
இல்லடி வைக்கலடி.
எல்லா டைமும் இப்படியே ஏமாத்தாத, நான் போய் பார்த்துட்டு வரேன். நடிக்காத.
ஏய் இல்லடி சொல்கிறேன்ல,
இதுல காணும்,
நான் தான் சொன்னேன்லடி அது எங்கேயோ மிஸ் ஆகிருக்கு. அப்போ இன்னும் மறுபடியும் நீ இதில் போய் தொலாவுற.
இதுல தானே வச்சிருந்தேன்.
இல்லடி அதில் காணாண்டி.
ஒழுங்கா புடி, என்ன டென்ஷன் ஆகாத தங்கம். தங்கம் விளையாடாத தங்கம், ப்ளீஸ் தங்கம். ஆல்ரெடி ஒரு மோதிரத்தை தொலைச்சிட்டு பாரு, இந்த மாதிரி காயின் வாங்கி தான் தெரியுமா நான் சேர்த்தே வச்சேன்.
சரிடி, நான் வேணுக்குனே தொலைக்கலையே, அது மிஸ் ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணுறது?
நீ சொல்லாத தங்கம், உண்மையை சொல்லு தங்கம். எங்க வச்ச? நல்லா யோசிச்சு பாரு.
எங்கே மிஸ் ஆச்சுன்னே தெரிலடி. மிஸ் ஆன இடம் தெரிஞ்சால் கூட போய் தொலாவலாம். இது எங்கே மிஸ் ஆச்சுன்னே தெரில.
ஆல்ரெடி ஒரு மோதிரத்தை தொலைச்சில, ரோடு ரோடா தேட ஊட்டியில, அது என்னாவது எங்க தொலைச்சேன்னு சொன்னா அங்க போய் தேடணும். இப்ப எங்க தொலைச்சனே தெரியலங்கிற. சீரியஸா சொல்லு தங்கம், உண்மையை சொல்லு தங்கம்.
தெரியலடி, தெரிஞ்சா
என்ன தங்கம் உண்மையாவே பரிசுலையும் காணும், நான் அங்கேயே தேடுனேன்.
இல்லை தங்கம், எப்படியே மிஸ் ஆயிருக்குடி.
தங்கம் எனக்கு டப் டப் டப்புன்னு அடிக்குது தங்கம். நீ சும்மா சொல்றியா இல்லை விளாடுறியா? ம், ஓட்டை தான் இருக்கும்.
இதில் யாராவது சும்மா நான் பர்ஸ்லேயே வைக்கலையாடி.
இந்த ஓட்டை வழியா விழுந்திருக்குமோ? நடிக்கிறதானே,
நீ எப்படி சொல்லுவ, நீ எப்படி எடுத்துக்கன்னு எனக்கு தெரில. அதனால தான் நான் வந்து சொல்லலை வந்தோடனே.
நடிக்காத தங்கம். நீ ஆல்ரெடி நீ இப்படிதான் ஏமாத்துறேன்னு நினச்சி ஒரு மோதிரத்தை நீ தொலைச்சிட்ட தங்கம். அது தொலைச்சி 5 மாசம்.
தெரியாமல் தானே தொலைச்சேன்.
எப்படி தங்கம் நீ சின்ன குழந்தையா தொலைக்கிறதுக்கு? அது எவ்வளோ ஆசையா நான் வாங்கி கொடுத்தேன் உனக்கு. எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா அது வாங்கி கொடுத்தேன் நானு. உனக்கு தெரியாம ஒரு ஒரு விஷயமும் நான் பண்றேன். சின்ன பிள்ளை மாதிரி சொல்ற வெங்கி.
தெரியாமல் நடந்துருச்சு, இனிமேல் பார்த்துக்கிறேன். ம்
எப்படி தெரியாம இப்ப போய் நகை விற்கிற விலைக்கு வாங்க முடியுமா?
வாங்கிக்கலாண்டி தங்கம்,
ஏமாதா தங்கம், ப்ளீஸ் தங்கம். அது ஆசை ஆசையா பேர் போட்டு ஃபர்ஸ்ட் மோதிரம் நம்ம வாங்கியிருக்கோம். அது எப்படி தெரியுமா, அன்னைக்கு பர்த்டே அன்னைக்கு மலையில போய் நான் பாட்டுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தேன்.
வாங்கிக்கலாண்டி, வாங்கிக்கலாம்.
எங்க தொலைச்ச, எப்ப தொலைச்ச?
தெரியலையே, நான் தேடுனேங்க,
ஒரு மோதிரம் தொலைச்சதுக்கு தான் ரோடு ரோடா போய் தேட விட்ட. இது எங்க தொலைச்ச?
எங்கே மிஸ் ஆச்சுன்னே தெரில தங்கம். ஏதாவது மிஸ் ஆன இடம் தெரிஞ்சால் கூட நான் போய் தொலாவுவேன். மிஸ் ஆன இடம் எங்கன்னே தெரில, நான் எங்கே போய் தொலாவுறது?
சும்மா சொல்லாதவங்க ப்ளீஸ் டி.
இல்லடி, நிஜமாலும் தான் சொல்கிறேன்,
எங்கேயோ வச்சிருக்க தானே நீ.
வைக்கலடி.
எனக்கு டென்ஷன் ஆக்காதடி தங்கம்.
நான் அதே மாதிரி மோதிரம் நான் உனக்கு எடுத்து செஞ்சு வாங்கி தரேன், ஓகேவா?
உன் காசு என் காசு என்ன, எல்லாம் ஒரு காசு தானே. நீ வாங்கினா மட்டும் அது காசு இல்லையா?
அப்போ இல்லை, நீ ஆசையாக வாங்கி கொடுத்தில்ல, இப்போ அது காணாம போச்சுல, அதனால நான் சொல்கிறேன். அதே மாதிரி நான் செஞ்சு நான் உனக்கு உன் பர்த்டே வருதுல, எனக்கு ஒரு மோதிரம் உனக்கு ஒரு மோதிரம் செஞ்சு போட்டுக்கலாம், சரியா?
விளாடாத தங்கம், சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீ விளாண்டுட்டு இருக்கிற தங்கம்.
விளையாடலடி, வாங்கிக்கலாண்டி தங்கம். டேய்
லாஸ்டா கேக்குற உண்மையை சொல்லு.
மிஸ் ஆயிடுச்சுடி, வாங்கி தரேன் நான். இதுக்கே அழுவுற? அழுவாத, வாங்கி தரேன், நான் வாங்கி தரேன் உனக்கு.
குழந்தைங்க கூட நகைய தொலைச்சது இல்லடி, நீ அநியாயம் பண்றடி. ஆனா
எங்கேயோ எப்படியோ மிஸ் ஆயிருக்கு தங்கம். அது ஆல்ரெடி கொஞ்சம் லூஸாக தான் இருந்துச்சு சொல்லிட்டு இருந்தேன்ல, அது எங்கேயோ கலண்டு விழுந்துச்சு போல.
நீ கொடுக்கும் போதே நான் பீரோல வாங்கி வச்சிருக்கணும். கையிலே போட்டுருன்னு நான் சொன்னது என் தப்பு தான் வெங்கி அண்ணா.
அழுவாத, ஃபீல் பண்ணாத, நான் வாங்கி தரேன், சரியா? ம், நான் தான் வாங்கி தரேன் சொல்கிறேன்ல, அதே மாதிரி செஞ்சுக்கலாம். அழுவாத,
இப்ப 60,000 விக்குது தெரியுமா ஒரு பவுனு.
சரி வாங்கிக்கலாம். ஜோடியாக எடுத்து வாங்கி போட்டுக்கலாம், ரெண்டு பேரும் ஜோடியாக போட்டுக்கலாம், சரியா?
ஜோடியா வாங்குவ 1 லட்சத்துக்கு. காசு அப்படியே கொட்டி வச்சிருக்கிற பாரு, நினைச்சோனே போய் வாங்குறதுக்கு.
சேர்த்து வச்சு வாங்கலாம்டி.
அது ஆசை ஆசையா வாங்கினது தங்கம். நீ சும்மா சொல்றேன்னு நினைச்ச, நீ உண்மையாவே தான் சொல்லிட்டு இருக்கிற.
உண்மையாக தான் எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு, எங்கே மிஸ் ஆச்சுன்னு தெரில. எதுக்கு அழுவுற? அழுவாத, அழுவாத.
விட்டு என்ன தேடுற?
டான் டானாய்.
என்னால வச்சு பார்க்கணும்னு உனக்கு ஆசையா?
சும்மா நம்ம சேனலில் prank video போட்டதே இல்லையா? prank video அதை போடலான்ட்டு தான்.
என்ன சேனல்?
நம்ம சேனல் VenkiJp channel.
அரைஞ்சிருவேன் உனக்கு தான். இந்த பார் அழகா எங்க மறைச்சு வச்சிருக்க?
கேமராவே மைக்கையும்
எங்க மறைச்சு வச்சிருக்கடி?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன். போட்டு விடு.
என்ன என்ன தாங்க இப்படி பண்றங்க? பார் அழகா எப்படி வெங்கி ஜேபின்னு எழுதியிருக்கான். ரொம்ப ஆசையா வாங்கின ரிங்குடி, எனக்கு பயமா ஆயிடுச்சு தெரியுமா? முன்னாடி அப்படிதானே ஒரு ரிங்கு நீ தொலைச்ச.
சரி, அதான் இப்போ தொலைக்கலையே, கையில் தானே இருக்கு. போட்டு விடு.
பீரோல இருக்கட்டும், பீரோல இருக்கட்டும். கை நான் போட்டுக்கிறப்பா.
ஏய் போடுறீ, நான் தொலைக்க மாட்டேன்டி. டேய் போடுறீ, நான் தொலைக்க மாட்டேன்.
நீ என்னை ஏமாத்துறீல, உனக்கு இதான் பனிஷ்மெண்ட்.
டேய் கையில் எதுவுமே இல்லைங்க பாரு விரல்ல.
இல்லைன்னா அப்படியே திரி கிளம்பு.
ஏய் போடுறி.
உனக்கு கொடுக்க மாட்டேன் நான். இந்த கை எனக்கு பாரு, இந்த விரலுக்கு கரெக்டாக இருக்கு.
ஏய் லைவ் ஓடிட்டு இருக்கு, எனக்கு போட்டு விடு.
இந்த விரல அளவு வச்சுதான் நான் உனக்கு எடுத்தேன். சும்மா நடிக்காத. உனக்கு என்னத்த வச்சிருக்க
வச்சிருக்க உனக்கு தெரியாம. நீ
தங்கம்? இந்த மாதிரிலாம் பண்ணாத தங்கம்.
தானே வந்து உன்னோட ஐடியா தானே prank video நம்ம சேனலில் போடலாம் போடலான்னு யோசிச்சுட்டு இருந்து என்கிட்ட சொன்னில்ல. சரி, அதான் நானே முடிவு பண்ணி ஒரு prank எடுக்கலான்னு எடுத்துட்டேன்.
வாய்ப்பே இல்லை உனக்கு, இதெல்லாம் தெரியாது. வீடியோ எடுக்காத தெரியாது. அதுக்கே லூசி, எதுக்கு லூசி என்ன இப்போ அழுவ வச்ச?
எனக்கு எப்படி சும்மா தான். நல்லா இருக்கா?
என்ன பண்ண?
அங்கே பாரு வச்சிருக்க பாரு கேமரா. ஹாய் சொல்லுங்க.
நான் தானே ஃபர்ஸ்ட் prank video பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
அதான் நான் பண்ணிட்டேன், உனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டேன்.
அதுக்கு என்கிட்ட ஏதாவது குழு கொடுத்துருக்கலாம்ல.
அதான் உனக்கு நான் சர்ப்ரைஸ் கொடுத்தேன்.
நல்லா கொடுத்த சர்ப்ரைஸ். நான் பாட்டுக்கு அமைதியா தானே இருந்தேன்.
Thanks for வாட்சிங் our channel. Please share, subscribe. Bye. இதுக்கு மேலே நாங்கள் சண்டை போட்டுக்கிறோம்.